ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்த இடம் பார்த்திங்கன்னா Chittampatti northern outer ring road வந்து எண்டாகிற இடம். ஒரு த்ரீ வீக்ஸ் பிஃபோர் இதே இடத்துல வந்து நம்ம ட்ரோன் ஷாட் எடுத்திருந்தோம். ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா வந்துட்டு இந்த இடத்துல சர்வீஸ் ரோடு போட்டிருந்தாங்க. சென்டரில் பில்லர் கட்டுறதுக்காக ஆயத்த வேலை வந்து நடந்துகிட்டு இருந்தது. ஃபென்சிங் மாதிரிலாம் ஷீட்டில் வச்சு பண்ணியிருந்தாங்க. பட் வந்து ஒர்க் வந்து ஸ்டார்ட் பண்ணல. இப்போ பார்த்தீங்கன்னா வந்துட்டு அந்த சென்டரில் பில்லர் அமைக்கிறதுக்கான வேலை வந்துட்டு மும்முரமாக நடந்துகிட்ருக்கு. இது தவிர்த்து பால வேலையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சைடில் வந்து மணல் வந்து அடித்து ஏற்றிட்டுருக்குறாங்க. ஸோ இந்த ரெண்டு ஒர்க்கும் பார்த்திங்கன்னா இங்கே வந்து நடந்துகிட்ருக்கு.